இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நிலையான விவசாய உற்பத்திக்கு கடைபிடிக்க வேண்டிய மண் மற்றும் நீர்வள பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் குறித்து நீலகிரி மாவட்டம் Udagamandalam இந்திய மண் மற்றும் நீர் பாதுகாப்பு ஆராய்ச்சி மையத்தின் பொறியாளர் ஏ முருகேசன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்திய மண் மற்றும் நீர்வள ஆராய்ச்சி நிலையம், Udagamandalam. இப்போ நம்ம பேச போகிற டாபிக் வந்து நிலையான உற்பத்திக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய மண் மற்றும் நீர்வள பாதுகாப்பு முறைகளை பற்றி சொல்ல போகிறேன். அதில் வந்து முதல் டெக்னாலஜியை வந்து நம்ம பண்டிங்ஸு. இந்த பண்டிங்ஸ் வந்து நிலத்தினுடைய சரிவுக்கு குறுக்கால கட்டணும். இந்த பண்டிங்ஸ் எப்போ பண்ணணும்னா நிலத்தினுடைய சரிவு வாட்டம் வந்து ரெண்டுலேருந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் வர்ற ஸ்லோப்பில் வந்து நம்ம இந்த பண்டிங்ஸ் கடைபிடிக்கணும். அந்த பண்டிங்ஸ் பேஸுன்ற வந்து அகலம் வந்து மூணு அடி பாட்டம் விட்த் இருக்கணும், ஹைட்டு வந்து ரெண்டு அடி இருக்கணும், டாப்பு விட்த் வந்து பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்கணும், பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் மீட்டர் இருக்கணும். இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது நமக்கு மழை பெய்கிற மழை பெய்கிற தண்ணி நம்ம நிலத்துக்குள்ளேயே ஊடுருவி மண்ணினுடைய ஈரப்பதம் அதிகரிக்கும். ஈரப்பதம் அதிகரிச்சிருச்சுன்னா நம்ம நிறையா வந்து கிராப் ரைஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி சரிவுக்கு குறுக்கால இந்த பண்டை கட்டு கட் பண்ணுறதுனால மண்ணினுடைய ரன் ஆஃப்னு சொல்லக்கூடிய ஓடும் நீர் வந்து தடுத்து இங்கேயே நிற்கப்படுது. அதே போல் மண் அரிப்பமும் தடுக்கப்படுது. இது மெயின் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த பண்டிங் கட்டும்போது ஒவ்வொரு வெர்டிக்கல் இன்டர்வல்னு சொல்லக்கூடிய செங்குத்து இடைவெளியில் நம்ம சரிவு குறுக்கால நம்ம நிலத்தினுடைய லெங்க நீளத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் நம்ம கட்டிட்டு போக முடியும். இப்படி கட்டுறதுனால வந்து மண்ணினுடைய ஈரப்பதம் நம்ம இந்த மண்ணுக்குள்ளே இருக்கிறதுனால நமக்கு கிராப் ரைஸ் பண்ண முடியும். நம்ம அடுத்தது பார்க்க போகிற நம்ம தொழில்நுட்பம் வந்து நீர்க்குழிகள். நீர்க்குழிகள் வந்து எப்படி இருக்கணும்னா நிலத்தினுடைய சரிவு வந்து பத்துலேருந்து பதினாறு பர்சன்ட் உள்ள ஸ்லோப்பில் நம்ம பண்ணணும். அதுவும் வந்து பர்டிகுலராக வந்து ஹார்டிகல்ச்சர் பிளான்டேஷன், அதாவது தோட்டக்கலைத்துறை பயிர்கள் மற்றும் மலைப்பயிர்களில் நம்ம பண்ணணும். இப்படி பண்ணும்போது நிலத்தினுடைய மழைப்பொழிவு வந்து ஓடும் நீர், ரன் ஆஃப் நீர் வரும்போது அங்கங்கே குழிகளில் தண்ணி சேமிக்கப்படுது. அப்படி சேமிக்கப்படும் போது இந்த குழியில் தண்ணி நேர் சேமிக்கப்பட்டுச்சுன்னா இதுக்கு கீழே உள்ள பிளான்ட்டுக்கு வந்து பெனிஃபிட்டு, ஈரப்பதமும் கிடைக்கும், சத்துக்களும் கிடைக்கும். நம்ம ஓடி வர்ற மண்ணிலிருந்து நம்ம கண்ணுக்கே தெரியாத சின்ன சின்ன மண் துகள்களும் இருக்கும். அந்த மண் துகள்களும் இந்த குழியில் சேமிக்கப்படுறதுனால வந்து நமக்கு மண் அரிப்பும் தடுக்கப்படும், அதே போல் நீரும் சேமிக்கப்படும். இதில் வந்து ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. இது வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டுலேருந்து பதினாறு பர்சன்ட் உள்ள ஸ்லோப்பில் இதை பயன் கடைபிடிக்கணும். இப்படி கடைபிடிக்கிறதுனால வந்து நம்ம இயற்கையாக மண்ணில் உள்ள சத்துக்களும் வே வேறு பக்கம் அடிச்சுட்டு போகாமல் இங்கேயே சேமிக்கப்படும். இதனால் வந்து நமக்கு பெனிஃபிட் ஆகும். அதே போல் இந்த பிளான்ட்டுக்கு நம்ம நீர் பாய்ச்சக்கூடிய நேரம் குறைவாகும், நமக்கு நம்பர் ஆஃப் இரிகேஷன்ஸும் கம்மியாகும். ஸோ இதனோட பயன் வந்து மண்ணரிப்பும் தடுக்கப்படும், நீரும் சேமிக்கப்படும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் வந்து நீர்வள பாதுகாப்பு முறைகள். அதாவது நீர்வடி பகுதி முறையில் வந்து நம்ம ரிட்ஜ் டு பாட்டம், அதாவது மேலிருந்து கீழ் நோக்கி வர்ற நீரை வந்து அறுவடை பண்ணி அந்த நீரை வந்து நம்ம பன்முக துறையில் நமக்கு சுழற்சி பண்ணணும். நீரை அறுவடை பண்ணி சேமித்தா மட்டும் பத்தாது, அதை வந்து நமக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பாண்டு, குளங்கள், குட்டைகள் இந்த மாதிரி தடுத்து நிறுத்தி இந்த தண்ணியவே வந்து நம்ம மறுசுழற்சி பண்ணணும். இதை பண்ணும்போது என்ன நினைக்கணும்னா நமக்கு இரிகேஷன்ஸு, நம்பர் ஆஃப் இரிகேஷன்ஸ் குறையும். நீரை வந்து நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு மழை இல்லாத டைமுங்கெல்லாம் இந்த பாண்டை யூஸ் பண்ணி நம்ம நீர் அறுவடை பண்ணி அந்த தண்ணியை வந்து பயிர்களுக்கு வந்து நீர் பாய்ச்சும் போது நிறைய நமக்கு மகசூல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம ஒரு மேல் மே மழை நீரை வந்து அறுவடை பண்ணுற பாண்டு இந்த பாண்டு, இந்த குளம் வந்து இதில் வந்து மேல் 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 மட்டத்தில் வர்ற தண்ணியை மட்டும் அறுவடை பண்ணி அந்த நீரை வந்து மறுசுழற்சி பண்ணி நமக்கு பயிர்களுக்கு நீர் பாய்ச்சிடும். அப்படி பண்ணும்போது நமக்கு இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதே மறுபடியும் நம்ம பண்ணும்போது நமக்கு மகசூல் அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து இங்கே வந்து நம்ம ஒரு கிணறு வெட்டியிருக்கோம். இந்த கிணறு வந்து என்னென்னா பூமிக்கு அடியில் வர்ற தண்ணியை வந்து அறுவடை பண்ணி அதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இங்கே இப்போ நம்ம பார்த்த பழச்செடிகள் ஏரியாவுக்கு இந்த பாண்டிலேருந்து ஒரு மோட்டர் வச்சு இந்த நீரை ச இதுக்கு வந்து சொல்கிற சப்சர்ஃபேஸ் வாட்டர் ஹார்வெஸ்டிங் சொல்லுவாங்க. இந்த தண்ணியை வந்து அறுவடை பண்ணி இந்த தண்ணியை வந்து நம்ம பயிர்களுக்கு பாய்ச்சும்போது நமக்கு அதிக மகசூல் கிடைக்குது. இதனுடைய பயன்பாடு வந்து என்னென்னா இதனுடைய வட்டம் விட்டம் வந்து பத்தடி விட்டம், ஆழமும் பத்தடி ஆழம். இது வந்து சேலோ வெல்ஸ், அதாவது கலெக்ஷன் வெல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நம்ம ஆற்றினுடைய ரெண்டு படுகைகளையும் போடும்போது நமக்கு நீர் அறுவடை பண்ண முடியும். அதே போல் அந்த வாட்டர் கோர்ஸுகளையும் நம்ம வந்து சரியான முறையில் பராமரிக்க முடியும். இந்த தண்ணியை வச்சு நம்ம இரிகேஷன் பண்ணும்போது நிறைய மகசூல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் வந்து சங்கன் பாண்டு. இந்த சங்கன் பாண்டுன்றது வந்து நீரை அறுவடை பண்ணி அதை நீரை வந்து பூமிக்கடியில் உட்செலுத்தும் போது நம்ம இயற்கையாகவே நம்ம நீரிடத்தில் நீர்மட்டத்தை உயர்த்த முடியும். இது வந்து எப்படின்னா ஒரு பொதுவான இடங்களில் வந்து சின்ன குழிகள் வெட்டி அதில் வந்து அறுவடை பண்ண நீரை வந்து பூமிக்கடியில் உள்செலுத்தும் போது நமக்கு நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்த முடியும். இதுக்கு என்ன மெத்தடுனா ஒரு ஒன்றரை மீட்ரு ஒன்றரை மீட்ரு அகலத்தில் ஒரு குழி எடுத்து ஒன்றரை மீட்டர் ஆழத்தில் குழி எடுத்து ரீசார்ஜ் சாஃப்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த சாஃப்ட்டை உள்ளே இறக்கி அது கூடிய ஃபில்டர் மீடியான்னு சொல்லக்கூடிய ஃபார்ட்டி எம்எம் ஜல்லி, டுவெண்ட்டி எம்எம் ஜல்லி, அதுக்கப்புறம் மணலும் கரியும் கலந்த கலவையை போட்டு இது மாதிரி பண்ணும்போது வீணாக போகிற நீரை வந்து அறுவடை பண்ணி அந்த ஃபில்டர் மீடியமோட உள்செலுத்தும் போது நமக்கு நிலத்தடி நீர் மட்டம் உயரும். அப்படி நிலத்தடி நீர் மட்டம் உயரும்போது பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள குழாய்கள், கிணறுகள், ஆழ்துளை குழாய் கிணறுகள் இதுக்கெல்லாம் வந்து நிறைய தண்ணிக்கு போகும். அப்படி போகும்போது நம்ம பூமிக்கடியில் இருந்த நீரை உறிஞ்சி நம்ம நிறைய பயன்பாட்டுக்கு பண்ண முடியும். இந்த முறையை பயன்படுத்தும் போது சும்மா வீணாக கலல கலக்கிற நீரை வந்து இப்படி அறுவடை பண்ணி இப்படி உள்செலுத்தும் போது நமக்கு நிறைய பயன் கிடைக்கும். இது மட்டுமல்லாது நம்ம வீடுகள்லையுமே கூரை நீரை அறுவடை பண்ணி பக்கத்தில் உள்ள கிணறுகள், ஆழ்துளை கிண கிணறுகள் இதை சுற்றி இந்த மாதிரி ஃபில்டர் மீடியா பண்ணி பண்ணும்போது நமக்கு நீரினுடைய பயன்பாடு அதிகமாக கிடைக்கும். நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் வந்து ஓடைகள் சீரமைப்பு. மண் அரிப்பானத்தை தடுக்கிறத வந்து நீர்வடி பகுதி முறையில் வந்து நம்ம மேட்டான் மேட்டுப்பாங்கான பகுதியிலேருந்து தாழ்வான பகுதியில் வரும்போது மண் அரிச்சிட்டு வந்து அரிச்சிட்டு வந்து அது ஓடைகளாக மாறிடும். அந்த ஓடைகளையும் நம்ம சீரமைக்கணும். சீரமைச்சா தான் வந்து அது மேற்கொண்டு மண் அரிப்பை தடுக்க முடியும். அப்படி சீரமைக்கிற முறையில் வந்து முதல்ல வந்து மேல் பகுதியில் வந்து டெம்பரரி ஸ்ட்ரக்சர்ஸ்னு சொல்லக்கூடிய தற்காலிக தடுப்பணைகளை அமைக்கணும். அந்த தடுப்பணைகளை அமைக்கும்போது ம மழை நீர் ஓடி வரும்போது அங்கே வந்து அந்த தடுப்பணைகள் மூலமாக மண்ணை மட்டும் சேகரிக்கும், நீர் மட்டும் அந்த தடுப்பணைகள் வழியாக ஓட்டைகள் வழியாக கசிஞ்சு வெளியே வரும். அடுத்து ரெண்டாவது இடத்துல வரும்போது நம்ம வாட்டர் செட்டிலே வந்து மிட்பகுதியில் வரும்போது கேபியான் ஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய டெம்பரரி செமி பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் கட்டணும். அந்த செமி பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர்ஸ்ன்ற வந்து இதே தற்காலிக தடுப்பணை மாதிரி கட்டி அதில் வந்து கம்பி வலைகளை போட்டு பின்னி வச்சுருக்கணும். ஏன்னா அது வந்து அதனுடைய நீர்ப்பரப்பு பிடிக்கக்கூடிய பகுதி வந்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து அந்த தற்காலிக தடுப்பு முறையில் பண்ணணும்னா அது உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த கம்பி வலை தடுப்பணைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படி கம்பி வலை தடுப்பணைகளை பயன்படுத்தும் போது அதே அதே போல் தான் அங்கே மண் துகள்கள் பூரா சேமிக்கப்படும், நீர் வந்து அந்த ஓட்டை வழியாக வந்து அடுத்து கீழே வரும். அடுத்து ஃபைனலாக வந்து அவுட்லெட்னு சொல்லக்கூடிய நீர் நீர்பிடிப்பு பகுதியினுடைய அவுட்லெட்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வந்துடுறோம். அங்கே வந்து பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு பண்ணணும். Concrete structures, R R masonry structures இது மாதிரி பண்ணி நம்ம வாட்டர் செட்டில் இருக்க எல்லா மொத்த நீரையும் அறுவடை பண்ணி அந்த இடத்துல சேமித்து அந்த தண்ணியை என்ன பர்பஸுக்கு நம்ம அறுவடை பண்ணோமோ அந்த தண்ணியை வந்து மறுசுழற்சி பண்ணணும். அது நம்ம என்ன பர்பஸ், இரிகேஷன் பர்பஸ் பண்ணலாம், அனிமல் ட்ரிங்கிங் பர்பஸ் பண்ணலாம். நம்ம அங்கே இன்னும் தண்ணி நமக்கு அபரிமிதமாக கிடச்சுன்னா கூடுதல் வருவாய் ஈட்டக்கூடிய ஃபிஷ் கல்ச்சர், அதாவது மீன் ப இது பண்ணைகள் கூட வைக்க முடியும். இது மாதிரி பண்ணும்போது நமக்கு ஓடைகளையும் சீரமைச்சிடுறோம், மண் அரிப்பையும் தடுக்க முடியுது. அப்படி தடுக்க ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வரும்போது தடுத்து வரும்போது அந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம வளமான பகுதியாக மாற்ற முடியும் நம்மளால். அப்படி மாற்றும்போது நமக்கு நிறைய மகசூல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து நீர்பிடிப்பு பகுதியினுடைய முக்கியமான நோக்கம். இப்படி இந்த ஓடைகளையும் சீரமைச்சு அங்கங்கே மண் அரிப்பை தடுத்து நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன ஸ்ட்ரக்சர்ஸ் பண்ணி டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் தற்காலிக தடுப்பணைகள், மரத்தாலான தடுப்பணைகள், அடுத்து மிடில் மிட்பகுதியில் வரும்போது கேபியான் ஸ்ட்ரக்சர்ஸ் பண்ணி, அடுத்து கடைசியாக வரும்போது இந்த மாதிரி பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் பண்ணி நம்ம வந்து தண்ணியை அறுவடை பண்ணி அந்த தண்ணியை வந்து மறுசுழற்சி பண்ணி நம்ம சரி பண்ண முடியும். இது மாதிரி பண்ணும்போது நமக்கு நிலையான உற்பத்தி, நிறையான மகசூல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் வந்து நீர்வள பாதுகாப்பு முறைகளில் பெஞ்சு டெரசஸ் ஃபார்மிங். இது வந்து மண் மற்றும் மண் வள பாதுகாப்பு முறைகளில் மூணாவது முறை இது. இதனுடைய ஸ்லோப்பு வந்து நிலத்தினுடைய சரிவு வாட்டம் வந்து இருபதுலேருந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் வரைக்கும் உள்ள ஸ்லோப்பில் வந்து இந்த மாதிரி டெரஸ் ஃபார்மிங் தான் பண்ணி நம்ம கல்டிவேஷன் பண்ணணும். நம்ம ஸ்லோப்பி கல்டிவேஷன் பண்ணணும்னா, சரிவிலே கல்டிவேஷன் பண்ணோம்னா நமக்கு நிறைய மண் அடிச்சுட்டு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மெயின் முக்கிய பங்கு வந்து நீர் நீரினுடைய ஓட்டத்தை வந்து வேகத்தை கட்டுப்படுத்தணும். முதல்ல அதன் அதன் மூலமாக அரிமானமும் கட்டுப்படுத்தப்படும். நீரின் வேகத்தை கட்டுப்படுத்தணும்னா அரிமானமும் கட்டுப்படுத்தப்படும். இந்த மாதிரி பெஞ்சு டெரசஸ் ஃபார்மிங் பண்ணி பண்ணும்போது நமக்கு மண் வளத்தை மண் வளத்தை பாதுகாக்க முடியும், நீரினுடைய வேகத்தை கட்டுப்படுத்த முடியும், மண் அரிப்பையும் தடுக்க முடியும். இதில் வந்து மூணு முறைகள் இருக்குது. Inward sloping, outward sloping, levelled sloping இருக்குது. இந்த இன்வர்டு ஸ்லோப்பிங்கிறது வந்து சரிவுக்கு குறுக்காக வந்து இந்த சரிவு வந்து உள்நோக்கி படிமட்டம் அமைக்கணும். அப்படி அமைக்கும்போது இதனுடைய சரிவு வாட்டம் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம். நீள்வாட்ட சரிவு வந்து ஒரு சதவீதம் இருக்கணும். அப்படி பண்ணும்போது நிறைய நிறைய தண்ணி வந்து இந்த காபா வழியாக வந்து வெளியே போய் வடிஞ்சு போயிடும். இந்த ம முறையில் பண்ணும்போது நமக்கு மண் அரிப்பாக தடுக்க முடியும். அதே போல் வந்து நிறையான உற்பத்தியும் நம்ம பெருக்க முடியும். ரெண்டாவது வந்து இது இது வந்து டெரஸ் ஃபார்மிங்னு சொல்கிறோம். அடுத்து அதுக்கு அடுத்த பகுதி வந்து ரைசர் போர்ஷன், அதாவது செங்குத்து பகுதி. இதை எப்படி அமைக்கணும்னா point five is to one or one is to ஒன்ற ஸ்லோப்பில் சரிவு அமைக்கணும். அமைச்சிட்டு அந்த இதையும் நம்ம நிலையாக பயன்படுத்த முடியும். எப்படின்னா இந்த மாதிரி தேயிலை தோட்டங்களை வந்து ரெண்டு வருஷம் வைக்கும்போது நமக்கு மண் அரிப்பும் தடுக்கப்படும், அதுலேருந்து நமக்கு உபரி வருமானம் கிடைக்கும். இந்த டெரஸ் ஃபார்மிங்கில் வந்து நம்ம காய்கறி பயிர்கள் பண்ணி பயன்படுத்திக்கலாம். அந்த ரைசர் போர்ஷனில் வரக்கூடிய இதில் வந்து நமக்கு உபரி வருமானம் எடுத்துக்கலாம். தேயிலைக்கு பதிலாக வந்து நம்ம மருத்துவ தாவரங்கள், அது மூலிகை தாவரங்களை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா புற்களை பயன்படுத்தலாம். புற்களை பயன்படுத்தினோம்னா அதுலேருந்து நமக்கு நிறைய விவசாயத்துக்கு இது ஆடு மாடுகளுக்கு தேவையான உணவு உற்பத்தி கிடைக்கும், ஃபாடர் கிராப்ஸ் கிடைக்கும். அது வந்து நமக்கு ஒன்ஸ் வெட்டி வெட்டிக்கிட்டே இருக்கும்போது வந்து பஞ்ச் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு அதுலேருந்து ஒரு உபரி வருமானம் கிடைக்கும். இது மாதிரி பண்ணும்போது வந்து நமக்கு நிறைய மகசூல் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து இந்த டெக்னாலஜி வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே அதனோட நிலத்தினோட சரிவு வந்து இருபதுலேருந்து முப்பத்தி மூணு வருஷம் இருக்கிற வரைக்கும் எல்லா இடத்துலையுமே இந்த முறையை தான் பயன்படுத்தினோம்னா நமக்கு மண் வளத்தையும் பாதுகாக்க முடியும்.
மேலும் விவரங்கள் பெற ஏ முருகேசன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு ஆறு ஐந்து மூன்று ஒன்று நான்கு ஒன்பது ஒன்பது என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.